நல்ல வேளை நம்ம முடி நல்லா வளர்ந்துருக்கு. ஆனா யாரா இது இந்நேரத்தில் இவ்வளோ தொல்லை அடிச்சு? என்னங்க நில்லுங்க.
செல்லக்குட்டி
அண்ணா, என்ன கூத்தா இருக்கு இது?
செல்லக்குட்டி
ஐயோ, இவர் வேற இப்ப ஆரம்பிச்சிருக்காரு.
செல்லக்குட்டி செல்லக்குட்டி என்ற கண்ணு, I love you கண்ணு, I love you.
ஆ, தண்ணி குடிங்க. ஏய், என்ன என்ன ஓசி கண்ணாடியா?
என்ன மாமா அழகா இருக்கேனா? ஓசி கண்ணாடி இல்லை, சம்பாரிச்ச கம்மாடி.
யா எவன் வீட்டில் வந்து திரும்பினது?
என்ன நீ மாமா அழகா இருக்கேனா? அதான் என்ற கண்ணு.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
என்ன ஏதோ கேட்டுச்சு?
ஒன்றும் இல்லைங்க.
சரி சரி, பிரச்சனை பண்ணுவோமா இன்னைக்கு?
பிரச்சனை யார் வீட்டில் போய் பண்ணுறது?
நம்ம வீட்டில் இங்கேயே பண்ணுவோம். ஏன் என்னாச்சு? ஏன் கும்பிட்ற?
என்னங்க, என் உடம்புல இருக்க சக்தி இல்லைங்க.
ஏன் உடம்புல சக்தி இருக்குல்ல? இப்போதான் மாமா எனர்ஜி ட்ரிங்க்கு பவர் எனர்ஜி.
எவனோ ஓசியில் வாங்கி தந்துட்டு குடிச்சிட்டு அலப்பறையா பாரு.
ம்
ஒன்றும் இல்லைங்க, எவனோ ஓசியில் வாங்கி கொடுத்து குடிச்சிட்டு அலப்பறையா பாரு.
மாமா எவ்வளோ கெத்தாக வந்திருக்கேன், எதை தொண தொணன்னு அங்கேயே பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன் என்கிட்ட பேச வேண்டியதுதானே? மாமா எவ்வளோ அழகாக இருக்கேன் மாமா பாரு.
அது மைண்ட் வாய்ஸு.
மைண்டு வைஸா? ம் என்ன ரீல்ஸு?
என்னங்க, இப்போ ஒரு ரீல்ஸு போயிட்டுருக்குனே, நான் உன்னை பட்டுன்னு அறையுவேன், நீ போய் எதுவும் கேட்காம இருக்கணும்.
ம் ம்
அதான் எல்லாம் ஓகேவா?
சரி பண்ணுவோமா? சரி பண்ணு.
Three two one.
ஆ
நீ இருக்கிற என் ஓலை கட்டாயா, சும்மா நடக்கிற என் தவளை கட்டாயா, மஜாவா இருக்கிற என் பஞ்சு முட்டாயா, மாமா பஞ்சு முட்டாயா, மாமா பஞ்சு முட்டாயா, மஜாவா இருக்கிற என் பஞ்சு
நல்லா அடிச்சடி, மஜாவா இருக்குடி இப்போ.
பஞ்சு முட்டாயா, மாமா பஞ்சு முட்டாயா, மாமா பஞ்சு முட்டாயா, சோஜாவா நிக்கிற என் வாட்டர் பாக்கெட் மூஞ்சி ஒன்று வாங்க.
எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, நான் போய் படுத்து தூங்குறேன். இதை வந்து நீங்கள் ஜோக்கா மட்டும்தான் எடுத்துக்கணும், ரொம்ப சீரியஸெல்லாம் எடுத்துக்கணும். இது உங்கள் ஃபன்காக தான் நாங்கள் பண்ணுறோம்.
சோஷியல் மீடியா இதை பற்றி எதுவும் தப்பாக பேச வேணாம்.
அது மட்டும் இல்லாமல் இதை கொஞ்சம் ஃபன்னாக எடுத்துக்கணும். பெரியவங்க வந்து சின்னவங்க எல்லாருமே பார்த்துக்கலாம்.
இது பார்த்தவங்க எல்லாருக்கும் thank you.
நன்றி, பாய்.